ஒருவர் ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியும் புதனும் நண்பர்களாக இருந்து வலுப்பெற்றுவிட்டால், அவர்கள் திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், அவர்கள் தங்கள் செய்யும் தொழிலில் புதுமையை புகுத்தி உலகை வெல்ல நினைப்பார்கள். இந்த பத்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சம்பந்தம் ஆராய்ச்சி திறனை, அறிவு நுட்பத்தை, தொழில் நுணுக்கத்தை அந்த ஜாதகருக்கு நல்கி வானளவு புகழை தரும். அந்த தசாபுத்தி வந்துவிட்டால் சொல்ல தேவையில்லை, கேட்க தேவையில்லை, மாலைகளும் கிரீடங்களும் அவர்களுக்கு வந்தே தீரும். ஆனால் அப்பேற்பட்ட ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு இளமையில் வாய்த்தால், அதாவது ஒரு முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள் அந்த திசை வந்தால், அவர்கள் உறுதியாக செய்யும் தொழிலில் முத்துக்களை பதிப்பார்கள், நன்மணிகளை விருதுகளாக பெறுவார்கள். தொழிலில் அவங்க அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, இவர்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் துறையில் வெல்வதற்கு ஆளே இல்லாமல் எங்கு சென்றாலும் எந்த ராஜசபையில் நடந்தாலும் மலர் மாலைகளை அவர்கள் கழுத்தில் விழ கிரகங்கள் காத்திருக்கிறது அந்தந்த தசாபுத்திகளில்.